காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையும் இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையும் இப்போதே. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது. கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையும் இப்போதே.
இந்த பாட்டு எனக்கு ஆர்சி, அதான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து தான் வந்து ஹாஸ்டலில் ஒரு அண்ணா வந்து பாடி, எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட பாடி, எனக்கு அப்போ தான் இந்த பாட்டே ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு லைனும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ தான் வந்து ஆர்சி மேலே ஒரு மரியாதையே வந்துச்சு. ஆர்சி கூட நம்மள மாதிரியே தான் இல்லை, பாட்டெலாம் எவ்வளோ சூப்பராக பாடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நம்ம சிஎஸ்ஐயில் வந்து எப்படி நாங்கள் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சு அங்கே எப்படி இருக்குமோ எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. திருவிவிலியம் வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து உள்ளே இருந்திருப்பாங்க அந்த கேம்பஸ்குள்ளே. நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி இங்கே போவோன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆசை. நாங்கள் வந்து ஈவினிங்கில் சும்மா டீ குடிக்கலாம், ஜூஸ் கடைக்கு தான் போகணுமே, டக்குன்னு எங்கள் ஆர்சி சர்ச்சுக்கு வண்டி விடுங்க சும்மா போகலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து வழிபாடு நடந்து வந்தது. சரின்ட்டு உள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் திருவிருந்து கொடுத்தாங்க. அங்கே நம்ம எடுக்க முடியாது இல்லைங்களா, அங்கே நம்ம வந்து மெம்பர்ஷிப்லாம் கிடையாது. அதனால் நாங்கள் அந்த டைம் தான் வெளியே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டாக இருந்தது. அந்த ஃபாதர் வந்து சூப்பராக ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. எல்லாமே வந்து இப்போ பரமண்டலம் ஜெபம் நாங்கள் சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து பரமண்ட அதை பாட்டாகவே பாடினாங்க. அதை கேட்குறதுக்கும் நல்லா இருந்தது. ஒரு ப்ரெசன்ஸ் வந்து உணர முடிஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ப்ளஸ்ஸு ஷேரன்னு எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது.
ஒருவேளை நீங்கள் யாருன்னா இதை பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஆர்சி சர்ச்சாக இருந்தால் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. இல்லை நான் கிறிஸ்டின்னு, ஆனால் எனக்கு ஆர்சி ரொம்ப பிடிக்கும், மாதாம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. எங்கள் தம்பி கூட எனக்கு குழந்தை இல்லாத போது இங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு வந்து நடந்தே போனான் அவன். அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எல்லாரும் ஏன்டா ஒரு அந்த ஃபார்ட்டி டேஸ்லேருந்து நான் வரும்ல, அப்போ வந்து ஷேவிங் பண்ணாத தாடி வளர்த்துட்டு இருந்தான், செப்பல் போடாமல் அவ்வளோ தூரம் வந்து எனக்கு குழந்த இல்லை, அக்கா குழந்த இல்லையே சொல்லிட்டு அவன் நடந்து போயிட்டு மாதா அம்மா கிட்ட வந்து பொருத்தனை பண்ணிக்கினான். அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் மாதா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். மாதா அண்ணா வந்து ஏசப்பாவோடைய அம்மா. இந்த ஆர்சி சர்ச்சு கேளம்பாக்கத்தில் ஒரு நாள் நல்ல விஷயம்னா எல்லாமே உள்ளே வந்து ஜீசஸோட ஃபோட்டோஸு சிலைகள் தான் இருக்கும், ஏசப்பாவோட தான் இருக்கும். ஆர்சி இந்த மரியம்மா வளர்த்துமே இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் தான் கொடுக்குறாங்க இப்போ எல்லாமே. நான் பார்த்தது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் மூணு சர்வீஸ் அட்டன் பண்ணோம். ஃபஸ்ட்டு காலையில் எங்களுடைய சர்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு சி ஃபைவ் தேர்ட்டிக்கு ஏரி எதிர்வயலுக்கு வந்து என்ன இன்றைக்கி மெசேஜுக்கு போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு அந்த அக்கா அங்கே அங்கே வந்து எல்லாம் இந்து ஜனங்க தான். அங்கே வந்து இன்றைக்கி வந்து பென் பெந்தெகோஸ்தே நாள், அதை பற்றி ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அங்கே ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கே ஒரு வழிபாடு நானே நடத்திட்டு வந்தேன். இது வந்து மூணாவது. இன்றைக்கி பிளான் பண்ணவே இல்லை, பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எத்தனை வாட்டி நம்ம வந்து சர்ச்சுக்கு போனாலும் ஒரு ஒரு வாட்டி போகும்போதும் ஒரு ஒரு அனுபவம், ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மளுக்கு நிறைய பேசும். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ப்ளஸ்ஸு ஷேரனுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் அதுவும் இல்லாத இன்றைக்கி நான் புது சர்ச்சு, இப்போ நம்ம கட்டின்னு இருக்கிற புது சர்ச்சுக்கும் போயிட்டு வந்தேன். நாலு சர்ச்சுக்கு மொத்தம் இன்றைக்கி. அப்புறம் ப்ளஸ்ஸி வந்து ஷேரன் கிட்டே சொல்லிக்கினே இருந்தா, அம்மா வந்து ரொம்ப அழுது ப்ரேயர் பண்ணாங்க நம்ம சர்ச்சில், அக்கா நீ நல்லா படிக்கணும், நான் நல்லா படிக்கணும், அப்பா பத்திரமா இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவள் சொல்கிறா. நான் இவள் விளையாடின்னு தானே இருக்கிறா அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம் ரொம்ப மனசுலாம் கஷ்டமாக இருந்தது. அதனால் ரொம்ப அழுது நான் ப்ரேயர் பண்ணேன். அது என்னோடய பழக்கமும் கூட. எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டுலாம் இந்த ஆர்சி சர்ச்சுக்கு வருவேன். எங்கள் சர்ச்சு கட்டுறதுக்கு முன்னாடி பைக் எடுத்துக்கின்னு பைபிள் பாட்டு புக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து ஒரு ஓரமாக உட்காந்துட்டா டைம் போகிறதே தெரியாது, சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இப்போ எங்கள் சர்ச்சுமே கட்டிட்டாங்க. அதனால் இப்போல்லாம் அங்கே போகிறது கிடையாது நான். அதை வந்து ப்ளஸ்ஸி வீட்டில் வந்து ஷேரன் வந்து சொல்லின்னு இருந்தா. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக சண்டே போச்சு. ரொம்ப ப்ரெசன்ஸாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. Thank you to all.